இருபது ரூபாயில் கேரளாவில் சூப்பர் trekking செல்லலாம் தெரியுமா? யானை பார்க்கலாம். மலப்புறத்தில் செல்ல வேண்டிய முக்கியமான இடங்களில் ஒன்று நெடுங்காயம் மழைக்காடு ஆகும். இது நீலகிரி உயிரிவள மண்டலத்தின் ஒரு பகுதியாகும். விலங்குகளும் தாவரங்களும் குழுமி வாழும். அதை ரசித்துக் கொண்டே ஒரு trekking சென்றால் அது சுவாரஸ்யமானது தானே. இந்த trekking ஆனது மலையடிவாரத்தில் இருந்து சென்று திரும்ப மூன்று மணி நேரம் மட்டுமே எடுத்துக்கொள்ளும். செல்லும் வழியில் நீங்கள் முண்டக்கடவ் அருவியை சந்திக்கலாம். அதில் குளித்து மகிழலாம். பாதையில் யானைகள் சுதந்திரமாக சுற்றிக் கொண்டிருப்பதை காணலாம். அதிர்ஷ்டம் இருந்தால் யானைகள் சாலியார் ஆற்றில் நீந்தும் காட்சியையும் காணலாம். இந்த trekking பயணத்திற்கு காலை காலை பத்து மணி மணி முதல் மாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை மக்கள் அனுமதிக்கப்படுவர். காடு தீ அபாயம் காரணமாக பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை நுழைவு தடை செய்யப்பட்டிருக்கலாம். செல்லும் முன்னர் இணையத்தில் trekking வாய்ப்புகளை பார்த்துவிட்டு கிளம்புங்கள். இந்த செல்ல பெரியவர்களுக்கு இருபது ரூபாய், குழந்தைகளுக்கு பத்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தெற்கு வயநாடு மாவட்ட நிதி அதிகாரி தொலைபேசி கூட்டல் குறி ஒன்பது ஒன்று நான்கு ஒன்பது மூன்று ஆறு இரண்டு பூஜ்ஜியம் மூன்று நான்கு இரண்டு எட்டு இரண்டு லட்சத்து எண்பத்திரண்டாயிரத்து ஒன்று சரக வன அலுவலர் பூஜ்ஜியம் எட்டு ஐந்து நான்கு ஏழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு எட்டு பூஜ்ஜியம்.